Hello மக்களே, பிக் பாஸோட அடுத்த ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இது அந்த மூணாவது ப்ரோமோட கண்டினியூஷன் மாதிரி தான். அதாவது நம்ம திவ்யாவோட போஸ்டிங்கை எடுத்து நம்ம விக்கல்ஸ் விக்ரமுக்கு கொடுத்துட்டாங்க. அதனால் நம்ம திவ்யாவும் சாண்ட்ராவும் தனியாக உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாரும் ஒழுங்காக கோஆர்டினேட் பண்ணி கரெக்டாக அவங்க வேலையை பார்க்குறாங்க. இதை முன்னாடி நான் இருக்கும்போதே பண்ணியிருந்தா எனக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காது இல்லையா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கேன். இல்லை, அவங்க நம்மளை மட்டும் ஒதுக்குறாங்க, கார்னர் பண்ணுறாங்க. நம்ம மூணு பேர்னா மட்டும்தான் கார்னர் பண்ணுறாங்க. அவங்களுக்குள்ளே எல்லாம் ஒத்துமையாக தான் இருக்காங்க. நம்மள அடிக்கணும்னா மட்டும்தான் ஒன்றா ஒன்றா சேர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாண்ட்ரா சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆமாம் ஆமாக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திவ்யாவும் பேசிகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இதை நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். திவ்யா கேப்டனாக இருக்கும்போது ஏதாவது ஒரு வார்த்தை தெரியாமல் விட்டுட்டாலோ அதை பிடிச்சிக்கிட்டு எல்லாருமே சண்டைக்கு வந்தாங்க. ஆனால் இதே பார்வதி பேசும்போது யாருமே பெருசாக கண்டுக்கல, யாருமே அது யாரும் அதுக்கு துணைக்கும் வரல. ஏன்னா அவங்க ஃபஸ்ட்லேருந்து இருந்தனால இவங்க வந்து நடுவில் வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸாக உள்ளே வந்து இவங்க எல்லாரையும் கொஞ்சம் மனசு கஷ்டப்படுற மாதிரி நிறைய கமெண்ட்லாம் சொன்னதுனால இவங்க ஆல்ரெடி வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் மேலே எல்லாருமே கோவத்தில் இருக்காங்க. அதில் திவ்யா மேலே கொஞ்சம் ஓவராக கோவத்தில் இருக்கனால அவங்க பண்ணுறது எதுவுமே அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. இதனால் அவங்க ஜெல்லாகாமல் வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ்லாம் தனியாகவும் மத்த எல்லா ஹவுஸ்மேட்ஸும் ஒன்றாவும் இருக்கிற மாதிரி தான் பார்க்குறவங்களுக்கே தெரியுது. எனக்கு அப்படி தான் தெரியுது, உங்களுக்கு எப்படின்னு தெரில, கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நான் நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.